நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக தமிழ் பாடமாக இருக்கட்டும், தமிழை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், ஸோ இந்த இரண்டு பாடப்பிரிவிற்குமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ரெண்டு மெத்தடில், ஒன்று மூல நூல்களை அடிப்படையாக வைத்து மூல நூல்களை அப்படியே உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இரண்டாவது ஒன்லைன் மெட்டீரியல் வந்து நம்ம என்ன செய்யறோம், இந்த மூல நூல்களில் எடுத்த ஒன்லைன் கைடு வந்து இந்த சுபிக்குழுவினுடைய மெட்டீரியல் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இது ஸ்டடி மெட்டீரியலுக்கான ப்ராசஸ். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து இரண்டாவதாக நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்றோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இந்த நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகள்ங்கிறது டிஆர்பியினுடைய தேர்வு நடைபெறும் நாள் வரைக்கும் நீங்க தேர்வு எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஷெட்யூல் ஆனது கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த இந்த ஷெட்யூலை நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேர்வை ஆன்லைன்ல நீங்க எழுதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைன் மட்டும் இல்லாம நம்ம அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப்பும் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது போக உங்களுக்கு ஒரு ten thousand question and answer full model டெஸ்டா நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளையும் உங்களுக்கு எப்பனாலும் நீங்க எழுதி கொள்வதற்கு ஏதுவாக உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், டெஸ்ட் பேஜ் இந்த இரண்டு பாட பிரிவிற்கும் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். Twenty five thousand question bank, சரிங்களா, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரம் வினா விடைகளை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு நம்ம இந்த இரண்டு பாடத்திற்கு நம்ம என்ன செய்றோம், தயார் பண்றோம். ஸோ இது நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம் இந்த ரெண்டு பாடத்திற்கு. இதற்கு தேவையான குரூப், வாட்ஸ்அப் குரூப்பா இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி டெலிகிராம் குரூப் எல்லாமே நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆசிரியர்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இது போக ஆங்கில பாடம் இங்கிலீஷ்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல இதற்கு டெஸ்ட் பேஜ் நம்ம கொடுக்காம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு ten thousand question and answer question bank உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்றோம். இந்த டாபிக்கை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு நீங்க இந்த கொஸ்டின் பேங்கை ஒர்க் அவுட் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு கொஸ்டின் பேங்காவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம் இங்கிலீஷுக்கு. ஸோ இந்த இங்கிலீஷை தொடர்ந்து நம்ம என்ன செய்றோம், மேத்தமெட்டிக்ஸுக்கு இதே ப்ராசஸ். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ், அதே மாதிரி காமர்ஸ் சப்ஜெக்டுக்கு நம்ம கொடுக்குறோம். காமர்ஸை தொடர்ந்து ஜியாகிரபிக்கு கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ இது கொஷின் பேங்க். ஸோ மற்ற அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் இணைத்து மெயினாக இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன். ஸோ இந்த சைக்காலஜின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவிற்குங்கிறது ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அறிந்து கொள்ளக்கூடியது. கிட்டத்தட்ட முப்பது வினாக்கள், அதே மாதிரி ஜிகேல பத்து வினாக்கள், நாற்பது வினாக்கள். இந்த நாற்பது வினாக்கள் தான் நம்மளை டிசைடிங் பண்ணக்கூடியது. நூத்தி பத்து மேஜர்ல இருக்கிற பட்சத்துல மேஜர்ல நூத்தி பத்துல நம்மளால ஒரு தொண்ணூறு அடிச்சிடும் ங்கிற பட்சத்துல இதுல இருபதுன்னா ஒன் டென் வந்துடும். ஈஸியா நம்ம ஜாபுக்குள்ள போயிடலாம். ஸோ மேஜர்ல நம்ம அதிகப்படுத்துற பட்சத்துல சைக்காலஜில குறைஞ்சாலும் பரவாயில்ல. ஆனா மேஜர்ல நம்ம என்னதான் இழுத்து கொண்டு வந்தாலும் சைக்காலஜி நம்மளுக்கு கை கொடுக்கிற பட்சத்துல அதிக மதிப்பெண் பெறுவதற்கான ஒரு வழிமுறையானது இங்க உருவாக்கப்படுங்கிறதுனாலதான் இந்த சைக்காலஜியும் நம்ம அடுத்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும். நம்ம ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து கொஸ்டின் பேங்க் கொடுக்குறோம், ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். கொடுத்து இதை கொண்டுட்டு போனாலும் கூட அனைத்து ஆசிரியர்களும் எழுதக்கூடிய தகவலாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைக்காலஜி. ஸோ இந்த சைக்காலஜிக்கு நம்ம இப்ப இருந்தே ப்ராக்டிஸ் கொண்டு போனோம். இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ten thousand question and answer உங்களுக்கு கொஷின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக உங்களுக்கு முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, இந்த டிஆர்பில நடைபெற்ற தேர்வுகள், இந்த PGTRB மட்டும் இல்லாம உங்களுக்கு பிஇஓ எக்ஸாமா இருக்கட்டும், டெட் எக்ஸாமா இருக்கட்டும், ஸோ இந்த சைக்காலஜி பாடம் எந்தெந்த தேர்வுல இருக்குதோ அதை ஃபுல்லாமே கவர் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து உங்களுக்கு புக்லெட்டா நம்ம நினைச்சிரோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இந்த கொஷின் பேங்கை பொறுத்த முந்தைய ஆண்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்லையும் இருக்கும் இங்கிலீஷ்லையும் இருக்கக்கூடிய அளவிற்கு இந்த டென் தௌசண்ட்ங்கிறது தமிழ்ல மட்டும் இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அது மாதிரி யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகள், இந்த சைக்காலஜில உங்களுக்கு பயிற்சி வகுப்புகளை நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூறு பயிற்சி வகுப்புகள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கான்செப்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நூறு பயிற்சி வகுப்பையுமே நம்மளுடைய யூடியூப் சேனல்ல பிளேலிஸ்ட்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான்கு சைக்காலஜி கிளாஸ்ன்னு நம்ம நினைச்சிரோம். ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி அதுல கொடுத்துறோம். எப்பனாலும் நீங்க போய் பார்க்கக்கூடிய அளவிற்கு நூறு பயிற்சி வகுப்புகளை உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்றோம். இது போக இந்த நூறு பயிற்சி வகுப்புகள்ல இருந்து குறைந்தது ஐம்பது தேர்வுகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். ஸோ பயிற்சி வகுப்பு நூறு பயிற்சி வகுப்பு நூறு பயிற்சி வகுப்புல இருந்து ஐம்பது தேர்வுகள்ங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செய்றோம், அந்த சைக்காலஜி நாற்பதுக்கு நாற்பதுங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செய்றோம், இதை உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இதுல நீங்க மெயினா இந்த சைக்காலஜிக்கான ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் இதை தவிர்த்துட்டு இதை ஃப்ரீயா நம்ம என்ன செய்ய போறோம், நூறு பயிற்சி வகுப்பு, அதே மாதிரி ஐம்பது தேர்வுகள், இதற்கான வாட்ஸ்அப் குரூப் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கு பயிற்சி வகுப்போட லிங்க்கு, டெஸ்டோட லிங்க்கு எல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீ வரக்கூடிய நாட்கள்ல நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு சோசியல் மீடியாவிலையும் அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் நம்ம கொடுக்க போறோம். நீங்க சைக்காலஜிக்கு ஸ்பெசிபிக்கா இப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தமிழுக்கு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம், அதே மாதிரி ஹிஸ்டரிக்கு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம், சோசியல் டோட்டலா சுபி குழுவினுடைய அனைத்து தகவலையும் தெரிவிப்பதற்கான வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம். நம்ம எந்த வீடியோ கொடுத்தாலும் நம்ம இந்த குரூப்ல ஃபுல்லாமே நம்ம என்ன செய்றோம், ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி இந்த சைக்காலஜியோட டீடைல் மட்டும்தான் நம்ம கொடுக்க போறோம். இப்போ ஒருவங்க மேக்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு தமிழோ இங்கிலீஷோ மற்ற எதுவும் தேவைப்படாது. அப்படிங்கிற பட்சத்தில் சைக்காலஜி மட்டும் வேணுங்கும்போது நீங்க தமிழ் ஹிஸ்டரி குரூப்புங்கிறத தவிர்த்துட்டு இந்த சைக்காலஜி குரூப்ல இணைஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க சைக்காலஜி சம்பந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கலாம். இல்ல மற்ற குரூப்லையும் நான் சேர்றேன்னாலும் சேர்ந்துக்கலாம். எல்லா குரூப்லையும் இந்த லிங்கை ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி ஸ்பெசிபிக்கா இந்த சைக்காலஜி குரூப்ல இந்த லிங்கை மட்டும் நம்ம கொடுத்து உங்களுக்கான பயிற்சியை நம்ம என்ன செய்ய போறோம், ஆரம்பிக்க போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த சைக்காலஜி குரூப்பை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த சைக்காலஜிக்கான நூறு பயிற்சி வகுப்புகள் ஐம்பது தேர்வுகள்ங்கிற கான்செப்டை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உடனடியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்கக்கூடிய டாபிக் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு இருபத்தி நான்கு டாபிக் இதுல இருந்து நம்ம சிலபஸ்ல இருந்து இம்பார்ட்டன்ஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கிறோம். கல்வி உளவியலின் தன்மை வரம்பு, வளர்ச்சி, முன்னேற்றம், முதிர்ச்சி, மனித வளர்ச்சியின் முக்கிய நிலைகள், இயல்புகள், மரபும் சூழ்நிலையும், கவனித்தல், புலன்காட்சிகளும் சாயலும், பொதுமை கருத்து உருவாக்குதல், சிந்தனையும் மொழியும், கற்பனை மற்றும் ஆய்வுத்திறன், சமூக இயல்பு, கற்றல், பயிற்சி மாற்றம் அல்லது கற்றல் மாற்றம், நினைவும் மறதியும், நுண்ணறிவு, ஆக்கத்திறன், ஊக்கம், நாட்டம், கவர்ச்சி, மனப்பான்மை, பொருத்தப்பாடின்மை, நெறி பிறழ் நடத்தை, மனநலம், வழிகாட்டுதலும் அறிவுரை பகர்தலும், மன வளர்ச்சி மற்றும் ஒழுக்க வளர்ச்சி சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு டாபிக். இது நீங்க சைக்காலஜில படிக்கக்கூடியது. ஸோ இது போக எஜுகேஷனுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு டாபிக் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வரக்கூடிய நாட்கள்ல பயிற்சி இந்த குரூப்ல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். நீங்க குரூப்பை ஃபுல்லாமே ஃபாலோ பண்ணி இந்த லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கூடிய வாட்ஸ்அப் குரூப் லிங்கை பயன்படுத்தி ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்ல மற்ற டீட்டெயில் ஃபுல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த சைக்காலஜி கிளாஸஸை நம்ம பயன்படுத்திக்கோங்க. இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடிஷ்னலாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அது மட்டும் இல்லாமல் ஜிகேக்கு கைட் பண்ணுவோம். ஆசிரியர்கள் இந்த நாற்பது மதிப்பெண்ணுக்கான வழிமுறையாக முதல்ல நம்ம என்ன செய்றோம், இதை கிரியேட் பண்றோம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மெயின் மேஜராக இருக்கக்கூடிய தமிழ் ஹிஸ்டரிக்கான டெஸ்ட் டாபிக் போயிட்டு இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஐம்பது பெர்சன்டேஜ் நம்ம முடிச்சிட்டோம். சரிங்களா? இனி மூல நூல்களோட பயிற்சி மட்டும்தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில நீங்க சைக்காலஜியும் சேர்த்து பார்க்கின்ற பட்சத்துலதான் வெற்றி பெற முடியுங்கிறதுனால இந்த வகுப்பை உருவாக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்களாக இருக்கட்டும், உங்களுடைய கருத்துக்களாக இருக்கட்டும், சுபிக்குழுவோட இணைந்து பயணித்து உங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற்றுக்கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.